இனிமேல் கிடையாது, யாருக்கும் ஓய்வூதியமே கிடைக்காது என்று பலர் சொல்லிக் கொண்டிருந்த சூழலில் இந்திய ஒன்றியங்களிலேயே தனித்துவமான தனக்கென்று ஒரு தனி பாணியை வைத்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஓய்வூதியத்தை நான் வழங்குகிறேன் என்று அதற்காக ஒரு குழுவினை, ஒரு அற்புதமான குழுவினை, 3 அமைச்சர்கள் அடங்கிய குழு, பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள், நிதித்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், இவர்கள் 3 பேரும் ஆசிரியர் அரசு ஊழியருடைய பிரதிநிதிகள் போல எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உள்வாங்கி பல்வேறு நிதி சுமைகள் இருந்து இருக்குது என்று அதிகாரிகள் சொன்னாலும் கூட ஆசிரியர் அரசு ஊழியர்கள் என்று சொன்னாலே அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் திமுக ஆட்சியில் தான் நிறைவேறியது என்பது வரலாறு. அதை நாங்கள் தொடர வேண்டும், அவர்களை எங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இதற்கான முன்னெடுப்பை எடுத்து முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எங்கள் அமைப்பை பொறுத்தவரை, தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தை பொறுத்தவரை, நாங்கள் எல்லாம் தொகுப்பூதியத்தில் 2004 4000, 4500.